ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் Chandrababu Naidu மற்றும் அவரது மனைவியின் சொத்து மதிப்பு கடந்த 5 ஆண்டுகளில் 41% உயர்ந்துள்ளதாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 25 தொகுதிகள் கொண்ட ஆந்திர மாநிலத்தில் மே 13ஆம் தேதி நடைபெறும் 4ஆம் கட்ட மக்களவை தேர்தலுடன் 175 தொகுதிகளுக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. குப்பம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் Chandrababu Naidu வை எதிர்த்து ஆளும் YSR Congress சார்பில் KRJ Bharat போட்டியிடுகிறார். இந்நிலையில் குப்பம் தொகுதியில் Chandrababu Naidu சார்பில் அவரது மனைவி புவனேஸ்வரி நேற்று வேட்பு மனு தாக்கல் செய்தார். இதில் Chandrababu Naidu மற்றும் அவரது மனைவியின் சொத்து மதிப்பு கடந்த 5 ஆண்டுகளில் 41% உயர்ந்து 810 கோடியாக உயர்ந்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையத்திடம் வேட்புமனு தாக்கல் செய்த போது அளிக்கப்பட்ட பிரமாண பத்திரத்தில் இருவரின் சொத்து மதிப்பு 574 கோடியாக இருந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியில் இல்லாத போதும் அவரது சொத்து மதிப்பு 236 கோடி உயர்ந்து 810 கோடியாக காட்டப்பட்டுள்ளது. 2019இல் 545 கோடி ரூபாயாக இருந்த இருவரின் பங்குகளின் மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட 764 கோடியாக உயர்ந்துள்ளது. மேலும் புவனேஸ்வரியிடம் 3.4 கிலோ தங்கம் மற்றும் 4 கிலோ வெள்ளியும் இருப்பதாகவும் சந்திரபாபு மீது 24 வழக்குகள் உள்ளதாகவும் பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.